திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sivanukku Iniyavan பேசுகிறேன். இன்றைக்கி நாம் ஒரு அற்புதமான ஆலயத்தை பார்க்க வந்திருக்கோம். அந்த ஆலயம் எங்கே இருக்குதுன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் வட்டம், ஒசூரில் பிரதானமான மலைக்கோயில். அங்கே சந்திரசூடேஸ்வரர் இருக்கார். அந்த மலையில் பகுதியில் தான் இந்த சாமி இருக்குது. இது வந்து ஒரு குகை கோயில். அந்த மலையிலேயே தான் ஒரு குகை ஒன்று போகும். அந்த குகையில் தான் அங்கே சாமி இருக்கார். குகை கங்காதீஸ்வரர் அப்படின்ற திருநாமத்தில் அங்கே சாமி இருக்கார். ஒரு சித்தர் வந்து இங்கே 7 வயசுல இங்கே தங்கி இருந்து அதுக்கப்புறம் இவர் ஜீவ சமாதி அடைஞ்சதாகவும் சொல்கிறாங்க. அவருடைய ஜீவ சமாதி இங்கே தான் இருக்குது. அந்த குகை கோயிலை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. இதுதான் அந்த சித்தருடைய ஜீவசமாதி. அவர் 7 வயசுலேருந்து இங்கேயே இருந்து அப்புறம் ஜீவசமாதி அடைஞ்சதாக சொல்கிறாங்க. அவருடைய ஜீவசமாதி தான் இது. இது பிரதான ஆலயம். இதுதான் குகை கங்காதீஸ்வரர் ஆலயத்துக்கு போகிற வழி. அற்புதமான இருக்குது. குகை உள்ள தான் பூந்து போகணும். அந்த ஆலயத்தை இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா இப்போ குகை உள்ள போகிறோம். இந்த சித்தர் தான் அங்கே ஜீவசமாதி அடைஞ்சார். அவருடைய சிலை தான் இது. இப்போ குகை உள்ள போகிறோம். சிற்றம்பலம். இதுதான் அந்த குகை கோயில். குகை உள்ள தான் போகிறோம். குனிஞ்சு தான் போக முடியும். அற்புதமான சூழல். இங்கே தான் குகை கங்காதீஸ்வரர் அப்படின்னு திருநாமத்தில் சாமி இருக்கார். அற்புதமானது. இந்த சாமிக்கு பின்னால் இங்கே ஒரு குகை இருக்குது. இந்த குகை உள்ள தான் எண்ணற்ற சித்தர்கள் வாசம் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதில் இந்த குகை உள்ளெல்லாம் போகணுன்னா ஊர்ந்துட்டு தான் போகணும். அந்த மாதிரி உள்ளேயும் ஒரு சிவலிங்க திருமேனி இருக்குது சொல்கிறாங்க. பாருங்க, அற்புதமான குகை அமைப்பு. இதுதான் குகை கங்காதீஸ்வரர் என்ற திருநாமத்தில் சாமி இருக்கார். இது பார்த்திங்கன்னா இந்த குகை உள்ளேருந்து நீர் தண்ணி வருமா, அந்த வழி தான் இது. அடுத்தது பார்த்திங்கன்னா நிமிர்ந்தே வர முடியாது, குனிஞ்சு வர சூழலில் தான் இருக்குது இந்த குகை. இந்த குகைக்குள்ளே தான் சுவாமி இருக்கார். சாமி பேர் குகை கங்காதீஸ்வரர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அது மாட்டுக்கு போயிட்டே இருக்கும் குகை. எண்ணற்ற சித்தர்கள் இது உள்ள வாசம் பண்ணுறதா சொல்கிறாங்க. அற்புதமான சூழல். இந்த குகையுள்ள இருக்க இந்த குகை கங்காதீஸ்வரர் தான் நம்ம தரிசனம் பண்ண வந்திருக்கோம். நிமிர்ந்தே போக முடியாது, குனிஞ்சு தான் வரணும். சாமிக்கு பின்னால் ஒரு குகை போகுது. அந்த குகையில் போனீங்கன்னா ஊர்ந்துட்டு தான் போகணுமா, அந்த மாதிரி சூழல். ஒரு சில நேரத்தில் மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. அது உள்ளேயும் ஒரு சிவலிங்க திருமேனி இருக்குது. பேர்பட்ட குகை கங்காதீஸ்வரர் அன்னைக்கு தரிசனம் பண்ண வந்திருக்கோம். திருச்சிற்றம்பலம். அருள்மிகு குகை கங்காதீஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவா. திருச்சிற்றம்பலம் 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 திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.